எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு D four wheel drive tractor தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. P T O five forty five forty dual P T O option இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு எதுவும் கிடையாது. Extra fitting, company fitted top, hook bed, bumper அனைத்தும் இருக்குங்க. டாப்பு மட்டும் உங்களுக்கு வெளியில் கட்டியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்புங்க. உங்களுக்கு ஆத்தூர் சைடு உள்ள டாப்பு. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் டச் போடாதுங்க. வண்டி உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு சேறு ஓடி இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ஓடி இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கம்மியான பட்ஜெட்டில் ஃபோர் வீல் டிராக்டர் வேணுங்கிறவங்க இந்த டிராக்டருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.